அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் வெற்றிக்கான அற்புதமான ஒரு வழியை சொல்ல போகிறேன். எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும், அது எந்த மாதிரியான சிரமமான துறையாக இருக்கலாம், எளிதான ஒரு துறையாக இருக்கலாம், எதில் ஈடுபட்டாலும் அதில் சிறப்பான ஒரு வெற்றியை நீங்கள் அடையிறதுக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு உதவி செய்யும். பயிற்சி அப்படின்னு ஒன்று ஏதோ பெரிய கஷ்டமான விஷயமா நீங்கள் நினைக்காதீங்க. தினம் ஒரு பத்து நிமிஷம்தான், பத்தே பத்து நிமிஷம்தான். அந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறது கூட இரவு நீங்கள் தூங்க போகிறப்ப செலவு பண்ணால் போதும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்துக்கிட்டோ அல்லது படுத்துக்கிட்டோ இந்த பயிற்சியை செய்திடலாம். இந்த எளிதான ஒரு பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விதத்துலேயுமே போட்டியில் ஈடுபட வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது. படிப்புலேயே ஆகட்டும், விளையாட்டுலேயே ஆகட்டும், தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், இந்த மாதிரி நம்ம எங்கே போனோம்னாலும் எதில் ஈடுபட்டோம்னாலும் மற்றவங்களோட போட்டி போட்டு தான் முன்னேற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போது நம்ம போட்டியில் ஈடுபடுறப்போ நம்ம தான் வெற்றி அடையணும், மற்றவங்களோட சிறப்பாக நம்ம தான் செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த ஒரு எண்ணத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடியது தான் இந்த பயிற்சி. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அற்புதமான வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த வாள் சின்னம் தான், ace of swords. இந்த வாள் சின்னத்தை வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு வெற்றி கிடைச்சாச்சு. இந்த பயிற்சியை நீங்கள் ஆரம்பிச்சதுமே நீங்கள் வெற்றிக்கு தகுதியானவங்களா ஆயிட்டீங்க, நீங்கள் தான் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை தினசரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் நீங்கள் பார்த்துட்டு தூங்குனீங்கன்னா போதும். எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, அது கலைத்துறையாக இருக்கலாம், அது விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், அது தொழில், வியாபாரம், படிப்பு, எதில் வேணாலும் இருக்கலாம். எதில் நீங்கள் ஈடுபட்டாலும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். சாதாரணமாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்லேருந்து கல்லூரி பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவங்கலேருந்து அனைவருக்குமே அருமையான ஒரு நினைவாற்றலை தரக்கூடிய சின்னமாகவும் இந்த வாள் சின்னம் இருக்குது. இதை தினசரி நான் சொல்கிற மாதிரி பயிற்சி செய்துட்டு வந்தீங்கன்னா, அதாவது மூன்று வழிமுறைகள் இருக்குது, அதை நான் இறுதியில் சொல்கிறேன். இந்த மூன்று வழிமுறையில் உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்கோ, சுலபமாக தெரியுதோ அந்த வழிமுறையை நீங்கள் கடைபிடிச்சா போதும்.
மூன்று வழிமுறையிலுமே சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது ஒன்று நீங்கள் செய்தீங்கன்னா அற்புதமான நினைவாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நினைவாற்றலோடு மட்டும் இல்லைங்க, அருமையான தன்னம்பிக்கையும் இந்த சின்னம் கொடுக்கும். தினசரி இந்த பயிற்சியை செய்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை அபரிமிதமாக பெருகும். தன்னம்பிக்கை இல்லாதது தான் இன்றைக்கு எல்லாருக்குமே, மாணவ மாணவியர் மட்டும் இல்லாமல் சிறிய தொழிலில் ஈடுபடுறவங்க, வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களிருந்து பெரும் முதலாளிகள் வரையிலையும் யாராக இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கை குறைவு அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குது. அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத தன்னம்பிக்கை மட்டும்தான் நிர்ணயிக்குது. பல பேர் என்கிட்ட ஆலோசனைக்கு வரப்போ சொல்லுவாங்க, பையனோ பொண்ணோ வீட்டில் படிக்கிறப்போ நல்லா படிக்கிறாங்க, ஆனால் அங்கே பரீட்சை எழுத போகிறப்போ எழுதுகிற இடத்துல போனதும் அவங்களுக்கு ஒரு வித பயம் உண்டாயிடுது, இதனால் சரியாக எழுதாமல் வந்துடுறாங்க, தெரிஞ்ச கேள்விக்கு கூட பதிலை சரியாக எழுதுறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு அடிப்படை காரணமே தன்னம்பிக்கை இல்லாதது தான். அவங்க படிக்கிறப்பயே அவங்க மனசில் அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும், நம்மளாம் வந்து அந்த அளவுக்கு மார்க் வாங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இன்மை. இந்த தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலையை சரி செய்யக்கூடியது தான் இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள். இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாளை தினசரி பத்து நிமிஷம் பார்த்துட்டு வர்றதுனால அவங்களுக்கு தானாகவே அந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா விதங்கள்லையும் சிறப்பாக செயல்படுவாங்க, ஊக்கமாக செயல்படுவாங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல தன்னம்பிக்கையோடு அவங்க செயல்பட்டு நல்லா வேலை பார்க்குறப்ப தான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு வேலைக்கே பிரச்சனை ஆகிற வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், தொழில் இதில் எதில் ஈடுபடுறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த தன்னம்பிக்கை இருக்கிறப்ப தான் அவங்களால வளர்ச்சி அடைய முடியும். ஆக இந்த வாள் சின்னத்தை குறிப்பிட்டு சொல்லணும்னா வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை தினசரி பார்த்துட்டு வர்றப்போ தன்னம்பிக்கை அற்புதமாக வளர்ச்சி அடையும். இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை ஒருத்தர் பார்த்துட்டு வர்றதுனால நினைவாற்றல் அதிகரிக்கும்னு முன்னாடியே சொன்னேன், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி ஒருத்தருடைய தனித்தன்மை வெளிப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை, சிறப்பு ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நிறைய பேர் அதை பயன்படுத்தாமல் வெளிப்படுத்தாமலே இருந்துருவாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அந்த காரணங்களெல்லாம் மீறி அந்த படைப்பாற்றலை, அவங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் ஒருத்தருக்கு கொடுக்குது. எந்த துறையை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து கலைத்துறையாக இருக்கலாம், அல்லது தொழில், வியாபாரம், கைவினைப் பொருட்கள் செய்கிறது, ஓவியம் வரைகிறது, இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். எந்த துறையில் ஈடுபட்டாலும் ஒருத்தர் தன்னுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தணும். அப்போ தான் அந்த துறையில் மிக அதிக நாட்கள் நீடிச்சு இருக்க முடியும், நிறைய சம்பாதிக்கவும் முடியும், பேரும் புகழும் வாங்க முடியும். இந்த ஒரு தன்மையை இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் ஒருத்தருக்கு கொடுக்கும். அதை பயிற்சியாக ஒருத்தர் செய்கிறப்போ அந்த வாள் சின்னமாகப்பட்டது ஆழ் மனதில் போய் பதிஞ்சு வலது பக்க மூளையை இயக்கி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை, படைப்பாற்றலை வெளிப்படுத்தி கொடுக்கும். அப்படி வெளிப்படுத்தி கொடுக்குறப்ப அவங்க அவங்களுடைய துறையில் மிகச்சிறந்த ஒரு நபராக மிக குறுகிய காலத்திலே வர முடியும். வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை பயன்படுத்துகிறப்போ நமக்கு அனைத்து போட்டிகளிலும் வெற்றி கிடைக்கும்னு நான் முதல்ல குறிப்பிட்டேன். போட்டி அப்படின்ன உடனே நமக்கு அதிகமாக நினைவுக்கு வர்றது விளையாட்டு போட்டிகள் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிலம்ப போட்டிகள் சர்வசாதாரணமாக நடக்குது. வாரத்தில் ரெண்டு நாள் மாணவ மாணவியர் இந்த சிலம்ப கோள்களை எடுத்துக்கிட்டு போகிறத பார்க்குறப்ப அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிலம்பம் மட்டும் இல்லாமல் ஏராளமான விளையாட்டுக்களில் மாணவ மாணவியர் ஈடுபடுறாங்க. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இன்றைக்கி பெருகிட்டு வருது. விளையாட்டுத்துறை மிக சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு வருது. இப்படி இந்த விளையாட்டுகளில் ஜெயிக்கிறப்போ மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவில் ஜெயிக்கிறப்போ, ஒலிம்பிக் இந்த மாதிரிலாம் போய் கலந்துக்கிறப்ப அவங்களுக்கு பரிசு பொருட்களும் ஏராளமாக கிடைக்குது. மாநில அரசும் மத்திய அரசும் இந்த மாதிரி வெற்றியாளர்களுக்கு ஏராளமான பரிசுகளை கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் உள்ளூர் விளையாட்டுகள்லையும் ஏராளமான பரிசுகளை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பரிசுலாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி அடையிறவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த வெற்றியை கொடுக்கக்கூடியது தான் இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள். ஆக விளையாட்டுத்துறையில் ஈடுபடுற அனைவருமே இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை பயன்படுத்துகிறப்போ அவங்க நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அதனால் மாணவ மாணவியராக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, போட்டிகள்னு ஈடுபடுறீங்கன்னா, விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டிகள் அப்படின்னு நீங்கள் ஈடுபடுறதா இருந்தால் இந்த வாள் சின்னத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். திரும்பவும் ஒரு தரம் சொல்லிக்கிறேன், படிக்கிற மாணவ மாணவியர் நல்ல ஞாபக சக்தியோட நினைவாற்றலோடு இருந்து அதிக மதிப்பெண் வாங்கிறதுக்கு இந்த வாள் சின்னம் உதவும். அது மட்டும் இல்லாமல் யாராக இருந்தாலும், படிக்கிறவங்களோ வேலைக்கு போகிறவங்களோ தொழில் வியாபாரம் செய்கிறவங்களோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்க, அவங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்த, புதுமையான சிந்தனைகளை படைப்பாற்றலை உருவாக்கிக்கிறதுக்கு இந்த வாள் சின்னம் உதவி செய்யும்.
மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோடு வர்றதுக்கு, வளர்றதுக்கு இந்த வாள் சின்னம் பயன்படும். எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும், விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதில் ஈடுபடுறப்ப நிச்சய வெற்றியை ஒருத்தர் அடையிறதுக்கு, உச்ச வெற்றியை ஒருத்தர் அடையிறதுக்கு இந்த வாள் சின்னம், மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னம் பயன்படும். இந்த வாள் சின்னத்தை எப்படி பயிற்சியாக செய்யறது? மூன்று விதமான பயிற்சி இருக்குன்னு நான் சொன்னேன். அது எப்படிங்கிறது இப்போ வரிசையாக சொல்கிறேன். இதை பற்றி ஏற்கனவே பல வீடியோக்கள் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம SRINILAYAM SALEM யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களையும் நீங்கள் போய் பாருங்கள். இப்போவும் நான் அந்த பயிற்சியை சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த சைக்கோ சிம்பாலஜி பயிற்சி வழிமுறையில் கொடுக்கப்பட்ட படத்தை, இந்த மகுடம் சூட்டப்பட்ட வாள் அப்படிங்கிற படத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா போதும். இந்த உருவம் உங்களுடைய ஆழ் மனதில் வலது பக்க மூலையில் பதிஞ்சு என்ன விளைவுகளோ, அதாவது வெற்றியோ, அதை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுக்குள்ளே இருந்து அந்த ஆழ்மன ஆற்றலை வெளிப்படுத்தி உங்களுக்கு வெற்றியை அது ஏற்படுத்தி கொடுத்துரும். இரண்டாவது வழிமுறை அப்படிங்கிறது, இந்த வாள் சின்னத்தை நீங்கள் சுவரில் கண் மட்டத்துக்கு ஒட்டிட்டு பகல் நேரத்தில், சாயந்தர நேரத்தில், காலையில் நேரத்தில், எந்த நேரம் உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். பத்து நிமிஷம் படத்தை பாருங்கள். அதுக்கப்புறம் கண்ணை மூடி பத்து நிமிஷம் அமைதியாக உக்காந்துருங்க. தானாகவே அந்த வாள் சின்னம் உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்சு அந்த ஆழ்மன ஆற்றலை வெளிப்படுத்தி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இது ரெண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை தியான வழிமுறை. அதாவது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை நீங்கள் பாருங்கள். கண்ணால் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு கண்ணை மூடி மனக்கண்ணில் அந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் சின்னத்தை கொண்டு வாங்க. அதாவது தியானத்தில் இந்த வாள் சின்னத்தை பார்க்குற மாதிரி நீங்கள் மனக்கண்ணில் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பார்த்து இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க போயிடலாம். இந்த தியான வழிமுறையை நீங்கள் காலையிலையோ மாலையிலையோ எப்போ வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. இந்த மூன்று வழிமுறைகளில் எது உங்களுக்கு எளிதாக தோணுதோ அதை நீங்கள் செய்யலாம். எதை செய்தாலும் உங்களுக்கு பலன் நிச்சயம். இந்த பயிற்சி சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் என்னுடைய எண்ணுக்கு, இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தெரியப்படுத்துங்க, நான் பதில் கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த சின்னம் உங்களுக்கு போஸ்டராகவோ பாக்கெட் சைஸ் லேமினேஷன் பண்ண கார்டு மாதிரியோ கீ செயினாவோ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் திரையில பார்க்குற இந்த புத்தகம் இப்போ விற்பனையில் கிடைக்குது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா நூற்றி பத்து சின்னங்களை பற்றி இதில் விவரங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைக்கான சின்னம் நிச்சயம் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய தேவையை நீங்கள் அடையிறதுக்கான பயிற்சியை செய்து உங்களுடைய தேவைகளை அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்குள்ளேயும் அனுப்பி மற்றவர்களும் வெற்றியடைய வழிவாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.